பா பாண்டி ராயன் படத்தை தொடர்ந்து பவிஷ், அனிகா, பிரியா பிரகாஷ் வாரியர், வெங்கடேஷ் மேனன், ராபியா காத்தூன், ரம்யா ரங்கநாதன், சரத்குமார், சரண்யா பொன்வண்ணன், ஆடுகளம் நரேன் ஆகியோரின் நடிப்பில் தனுஷின் இயக்கத்தில் இன்று வெளியாகியிருக்கும் nilavuku en mel ennadi kobam படத்தின் ரிவ்யூ பார்க்கலாம். மாறுபட்ட கதையை சொல்லுவதில் வல்லவர் தனுஷ். காதல் தோல்வியுடன் படம் ஆரம்பிக்கிறது. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் படிக்கிறார் பவிஷ். நாயகி அனிகாவை பிரபு சந்திக்கிறார். இருவருக்கிடையே வழக்கம் போல காதல் மலர்கிறது. இருவரும் தங்கள் வீட்டில் காதலை சொல்ல பிரபுவின் பெற்றோர் காதலுக்கு ஓகே சொல்ல, நிலாவின் வீட்டில் தந்தை சரத்குமார் காதலுக்கு நோ சொல்கிறார். பிரபுவை தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று ஒத்த காலில் நிற்கிறார் நிலா. வேறு வழியில்லாமல் சரத்குமார் பிரபுவுடன் பழகி பார்க்க ஆசைப்படுகிறார். ஒரு கட்டத்தில் சரத்குமாருக்கு புற்றுநோய் இருப்பது தெரியவர நிலாவை விட்டு விலகி செல்கிறார் பிரபு. சரத்குமாரும் தன் விருப்பம் போல நிலாவிற்கு வேறு ஒரு நபருடன் திருமண நிச்சயம் செய்கிறார். திருமணத்துக்கு பிரபு செல்ல அதன் பிறகு நடந்தது என்ன? நிலாவும் பிரபுவும் இணைந்தார்களா அல்லது திருமணம் நடந்ததா என்பதை nilavuku en mel ennadi kobam படத்தின் மீதி கதை. வழக்கமான காதல் கதை என்றாலும் தனுஷ் ரசிக்கும்படி திரைக்கதையை கொடுத்த விதம் இதயத்தை வருடுகிறது. ஜாதி, மதம், இனம் எல்லாவற்றையும் கடந்து வரும் காற்று போல காதல் என்று காதலை இசையாக மீட்டியிருக்கிறார். பிரவீனாக வரும் நண்பர் மேத்யூ தாமஸ் அருமையாக நடித்திருக்கிறார். காமெடியில் கலக்கிட்டார். அவரை பார்க்கும்போது நமது நிஜ ஃப்ரெண்டே கண்முன் நிற்கும் ஃபீல். அந்த அளவிற்கு யதார்த்தமாகவும் நகைச்சுவையாகவும் நடித்திருக்கிறார். படத்தில் சில இடங்களில் தொய்வு இருந்தாலும் ஜி வி பிரகாஷ் தன் இசையின் மூலமாக படத்தை தூக்கி நிறுத்தியிருக்கார். புது நடிகர்கள் என்பதால் உணர்ச்சிகரமான இடங்களில் நடிப்பு மிஸ்ஸிங். ஆனாலும் படத்திற்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தவில்லை. வன்முறை இல்லாத பொழுதுபோக்கான டூ கே கிட்ஸ் காதல். ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.